மறைந்த நம்ம கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னாவே எல்லோருக்கும் ஞாபகம் வர்றது அவருடைய அந்த பசி தீர்க்கும் எண்ணம். ஏகப்பட்ட லட்சக்கணக்கான மக்களுக்கு கடந்த முப்பது முப்பத்தஞ்சு வருடங்களாக பார்த்தீங்கன்னா அவர் இலவசமாக வந்து சோறு போட்டிருக்காரு. ஸோ அதை ஒரு மிகப்பெரிய சேவையாகவும் கடமையாகவுமே செஞ்சுட்டு இருந்தார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இப்போ அதே ஸ்டைலில் நடிகர் கார்த்தியும் ஒரு சிறந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு சாப்பாடு விஷயத்தில். அதாவது தன்னுடைய மக்கள் மன்றம் கார்த்தி மக்கள் நல மன்றம் மூலமாக பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் வந்து ரொம்ப மலிவான விலையில் தரமான சாப்பாடை வந்து போட்டுட்ருக்கார் கார்த்தி அவர்கள். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வெஜிடபிள் பிரியாணி கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா அப்படின்னா அதை வந்து வெறுமனே பத்து ரூபாய்க்கு மட்டுமே கொடுத்துட்ருக்காரு. இது வந்து வளசரவாக்கத்தில் இருக்க அவருடைய அந்த கார்த்தி தலைமை மன்றத்துக்கு பக்கத்துலேயே இந்த விஷயத்தை பண்ணியிருக்காராம். ஏன்னா இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலை பராமரிப்பு விஷயங்கள்லாம் இந்த ரோடு போடுறது ஜல்லி போடுறதுன்னு ஏகப்பட்ட இஷ்யூலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போது அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நிம்மதியாக அங்கே வந்து கார்த்தி இந்த சர்வீஸை பண்ணிகிட்ருக்காரு. இப்போது இந்த சர்வீஸ்னால பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஏழை மக்கள் எல்லாருமே பயன்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரைக்கும் அந்த சாப்பாடு வழங்கப்படுது. இந்த சாப்பாடை கிட்டத்தட்ட உதவி இயக்குநர்கள், அப்புறம் டெலிவரி செய்கிற ஆட்கள், கொரியர் மேன்கள் இப்படி எல்லாருமே பாரபட்சம் பார்க்காம வந்து தங்களுடைய பசியை தீர்த்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நடந்து கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் தான் இப்போ சுவாரஸ்யமான விஷயம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே கார்த்தி அவர்கள் இந்த அறச்செயலை செஞ்சிட்ருக்காரு. அதாவது ஐம்பது ரூபா சாப்பாடை வெறும் பத்து ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ரொம்ப தரமாக போடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ கார்த்தி அவர்கள் சைலண்டாக இந்த சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு. வேற எந்த பப்ளிசிட்டி இதெல்லாம் பண்ணாமல் இந்த விஷயங்கள் இந்த சாப்பாட்டின் மூலம் பயன் பெற்றுட்டு இருக்க உதவி இயக்குநர்கள், நான் சொன்ன மாதிரி மற்ற தொழிலாளர்கள் மூலம் தான் இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்திருக்கு. கார்த்தியோட இந்த அறச்செயலை பாரபட்சம் பார்க்காம நம்ம பாராட்டியே ஆகணும் அப்படிங்கிறத விஷயம். ஸோ கார்த்தியோட இந்த செயல் எப்படியெல்லாம் வந்து நீங்கள் பாராட்டுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.